மேல ஏறினவனதான் கரண்ட் ஆஃப் பண்ணாங்கறாங்க. அது உண்மை இல்ல. அவர் அங்க முனியப்பன் கோயிலுக்கிட்ட இருந்து வரையிலேயே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. விஜய் மலையெல்லாம் தப்பே சொல்லக்கூடாது.
இல்ல, இந்த டிரான்ஸ்பார்மர் மேல நிறைய பேர் ஏறினாங்க, அதுக்கப்புறம் தான் கரண்ட் கட் பண்ணாங்க அப்படின்னு.
அதெல்லாம் இல்ல, அதுக்கப்புறம் தான் கரண்ட்டை கட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்லயே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த பையனை வந்து இறங்குங்க, அப்பதான் சார் வெளியே கண்ணாடி நீக்குவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பையன் இறங்குனவனை தான் சார் கண்ணாடி நீக்க சொல்லி சொன்னாங்க.
கரண்ட் ஆஃப் ஆனதுனாலதாங்க சார் பின்னாடி இருந்தவங்க தள்ளி அந்த பையனை போட்டு மிதிச்சு, ஒன்றரை வயசு பையன் இறந்துட்டான்.
அதுக்கப்புறமா எல்லாமே உழுவ ஆரம்பிச்சுட்டாங்க.
பையன் போயிட்டு மிதிச்சு, இப்ப அவங்களும் ஒருத்தங்க பக்கத்துல குடுத்து புடிச்சு குழந்தையே போட்டு மிதிச்சுட்டாங்க.
குழந்தை இறந்துருச்சுங்க, குழந்தை இறந்துருச்சு. இப்ப குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆகுது. இப்ப கும்பலா இருந்திருக்குங்க சார். அந்த மரத்து மேல ஏறி இருக்கிறாங்க. மரத்து மேல ஏறினது எல்லாம் அப்படியே உளுந்துட்டாங்க. வண்டி உளுந்த மாதிரி அப்படியே சட சடன்னு உளுந்து அப்படி இதாகி போச்சு. அந்த புள்ள குழந்தைய தூக்க மேல யார்ட்டையா குடுக்கலான்னு தூக்கி கொடுத்துருக்குது. அவர் தூக்கினவரு பேலன்ஸ் தாங்க முடிக்கலன்னு கீழே போட்டாரு. அதை குழந்தையெல்லாம் மேய்ச்சிட்டாங்க. மேய்ச்சது குழந்தைக்கு வயிற்றுல நல்லா அடி விழுந்துருச்சு. மண்டையில எல்லாம் வந்து மூக்குல ரத்தம் வந்துருச்சு.